அனைவருக்கும் வணக்கம். அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. தாய்மொழியா தமிழ் மொழியை முதற்கண் வணங்கி பதினோராம் வகுப்பில் வரக்கூடிய யுகத்தின் பாடல் என்று சொல்லப்படக்கூடிய முதல் பாடத்தை இந்த வீடியோவில் காண்போம். அதாவது விழுரத்தினம் அவர்கள் கூற வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் மொழி அன்றிலிருந்து இன்று வரை கடந்து வந்த பாதை பற்றியும், தமிழ் மொழியானது எவ்வாறு தன்னை தக்க வைத்து கொண்டிருக்கிறது என்பது பற்றியும், இதோடு தமிழ் மொழியோடு தோன்றிய ஏனைய மொழிகள் இன்னைக்கு வழக்கொழிந்து போய்விட்டாலும், ஆனால் தமிழ் மொழி மட்டும் சாகாவரம் படுத்திருக்கக்கூடிய தமிழ் மொழி இன்றளவு வாழ்ந்து வருவதற்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி இந்த பாடத்தின் வாயிலாக அவர் கூற வருகின்றார். இப்போ பார்த்தோம்னா தமிழ் மொழியானது அன்றிலிருந்து இன்று வரை கரடுமுரடான பாதைகளை கடந்து வந்தாலும் பல இன்னல்களை சந்தித்து வந்திருந்தாலும் கூட தமிழ் மொழியானது தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருப்பதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கக்கூடும் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய சொல்வளம் தான். அப்போ இந்த சொல்வளம் என்று சொல்லப்படக்கூடியது தோராயமாக ஏறத்தாழ தமிழ் மொழியானது தோன்றிய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட கிமு ஐந்து கிமு ஐந்து கிபி இரண்டு இந்த காலத்தை நம்ம என்ன காலம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தோம்னா சங்க காலம்னு சொல்கிறோம். தமிழ் மொழி தோன்றிய வரலாறு முன்ன பின்னாங்க இருந்தாலும் நம்ம ஒரு கிட்டத்தட்ட தோராயமாக தான் எடுத்துக்கிறோம். கிமு ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு உள்ள காலத்தை நாம் சங்க காலம்னு சொல்கிறோம். அப்போ சங்க காலத்தில் தோன்றிய இலக்கியத்துக்கு பேர் அப்படின்னு பார்த்தோம்னா சங்க இலக்கியம். அப்போ சங்க இலக்கியம்னு சொல்லப்படக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று பத்து பாட்டு, இன்னொன்று எட்டு தொகை. பத்து பாட்டு, இன்னொன்று எட்டு தொகை. சரி, இது பத்து பாட்டும் எட்டு தொகையும் எதனை மையமாக வைத்து பாடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று அகம், இன்னொன்று புறம். தமிழ் மொழி தோன்றிய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா தோராயமாக கிமு ஐந்துலேருந்து கிபி இரண்டு வரை காலத்தை எடுத்துக்கிறோம். அந்த காலத்தில் தோன்றிய காலம்னு பார்த்தா சங்க காலம்னு சொல்கிறோம். சங்க காலத்தில் தோன்றிய இலக்கியத்துக்கு பேர் சங்க இலக்கியம்னு சொல்கிறோம். அப்போ சங்க இலக்கியம்னா எது எது அப்படின்னு பார்த்தோம்னா பத்து பாட்டு எட்டு தொகை. பத்து பாட்டு எட்டு தொகை எதுன்னு பாடுபொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அகமும் புறமும். அதுக்கு அடுத்ததாக கிமு மூன்றாம் நூற்றாண்டு. மூன்றாம் நூற்றாண்டு படைக்கப்பட்ட இலக்கியத்துக்கு பேர் பார்த்தோம்னா சங்க மருவிய இலக்கியம்.
சங்க மருவிய இலக்கியம். சரி, இதோட பாடுபொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அறக்கருத்துக்கள். அந்த அறக்கருத்துக்கள் எதனை பற்றி சொல்றது பார்த்தோம்னா நீதி இலக்கியங்கள். கிமு மூன்றாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்ட இலக்கியத்துக்கு பேர் சங்கமருவிய இலக்கியம். சங்கமருவிய இலக்கியத்துடைய பாடுபொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அறக்கருத்துக்கள். அந்த அறக்கருத்துக்கள் என்ன பார்த்தோம்னா நீதி. அந்த நீதி கருத்துக்கள் எதற்காக இயற்றப்பட்ட அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மண்ணில் வாழக்கூடிய மனிதனை எப்படியும் வாழலாம் என்று இல்லாமல் இப்படிதான் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்ட இலக்கியங்கள் அந்த நீதி இலக்கியங்கள். ஒரு மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை என்று சொல்லலாம். அப்போ இப்போ சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய இலக்கியத்தை பார்த்தோம்னா பத்து பாட்டு எட்டு தொகையும் பதினெண்டு மேல்கணக்கு நூல்கள் என்றும், சங்கம் மருவி இலக்கியத்தில் வரக்கூடிய இலக்கியத்தை பார்த்தோம்னா பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் என்று அழைக்கிறோம். அதுவும் பதினெட்டு நூல்கள், இதுவும் பதினெட்டு நூல்கள் தான். அடுத்து கிபி ஆறாம் நூற்றாண்டு, கிபி இரண்டாம் நூற்றாண்டு சங்க இலக்கியம். அடுத்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு சங்கமருவி இலக்கியம். கிபி ஆறாம் நூற்றாண்டு என்னன்னு பார்த்தோம்னா இருண்ட காலம் என்று அழைக்கப்படுகின்றன. எதற்காக இருண்ட காலம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழகத்தை தமிழர்கள் வந்து ஆளவில்லை. தமிழகத்தை தமிழர்கள் ஆளாததுனால என்ன பார்த்தோம்னா வேற்றுமொழி பேசக்கூடிய ஒரு தமிழகத்தை ஆட்சி செய்கின்றன. அதனால் அந்த காலத்தை களப்பிரர்கள் ஆட்சி என்று சொல்கிறோம். அதனால் இந்த காலத்தை வந்து நம்ம இருண்ட காலம் என்று அழைக்கப்படுகின்றன. கிபி ஏழாம் நூற்றாண்டு, கிபி ஏழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்ட இலக்கியத்துக்கு பேர் பார்த்தோம்னா பக்தி இலக்கியம். அடுத்து கிபி எட்டாம் நூற்றாண்டு, கிபி எட்டாம் நூற்றாண்டு படைக்கப்பட்ட இலக்கியத்தை பார்த்தோம்னா திருவாசகம். அடுத்து ஒன்பதாம் நூற்றாண்டு திருமந்திரம். பத்தாம் நூற்றாண்டு காப்பிய காப்பியங்கள், சோழருடைய காலங்கள். அடுத்து பதினொன்றாம் நூற்றாண்டு கருவூர் தேவர் பாடல்கள். பனிரெண்டாம் நூற்றாண்டு பெரிய புராணம். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா பதிமூணுலேருந்து பதினெட்டு வரைக்கும் எந்த ஒரு இலக்கண இலக்கியங்கள் தோன்றலை. அதனால இந்த காலத்தை நம்ம என்னன்னு சொல்றோம்னு பார்த்தோம்னா இருண்ட காலம் என்று அழைக்கிறோம். ஏற்கனவே ஒரு இருண்ட காலம் பார்த்துருக்கோம். மூணாம் நூற்றாண்டுலேருந்து ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழகத்தை தமிழர்கள் ஆட்சி செய்யாததுனாலையும் அதை இருண்ட காலம்னு சொல்கிறோம். அதே போல் பதிமூணுலேருந்து பதினெட்டு வரைக்கும் தமிழகத்தை இருண்ட காலம்னு சொல்கிறோம். இந்த காலத்துலேயும் வந்து என்னன்னா வேற்றுமொழி பேசக்கூடியவர்கள் தமிழ் மொழி ஆட்சி மொழி வரக்கூடாது என்பதற்காக இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பு போராட்டங்கள் ஏற்பட்ட காலங்கள். அதனால் இந்த காலத்துக்கு பார்த்தோம்னா நம்ம இருண்ட காலம்னு அழைக்கிறோம். அதுக்கு அடுத்த பதினெட்டாம் நூற்றாண்டில் பார்த்தோம்னா மறுமலர்ச்சி காலங்கள் உதயமாகின்றன.
அப்போ மறுமலர்ச்சி இலக்கியம்னு சொல்லப்படக்கூடியது ஏற்கனவே தோன்றி இடையில் மறைந்து பின்னாளில் மலர்ந்து வந்தால் அதுக்கு பேர் மறுமலர்ச்சி இலக்கியங்கள். ஏற்கனவே கவிதை பாடுவது என்று சொல்லப்படக்கூடியது காரிகை கற்று கவி பாடுவதை விட பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் என்று சொல்லிய காலங்கள். அதனால் கவிதை எழுதுவது என்பது மிகவும் கரடுமுரடான பாதைகளை கடந்து வருவது போல மிகவும் கடின நடையில் இருக்கக்கூடியது. அதனால் எல்லோராலும் கவிதை என்று சொல்லப்படக்கூடியது படைத்து அருள முடியவில்லை. அதனால தான் பாரதியார் என்ன பண்ணான்னு கேட்டால், அந்த பேசுவது எல்லாம் கவிதை, எழுதுவது எல்லாம் கவிதை என்று சொல்லப்படக்கூடிய காலங்கள் மறுமலர்ச்சி காலம் என்று சொல்லப்படக்கூடும். அதுக்கு அடுத்தா பார்த்தோம்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு. பத்தொன்பதாம் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலோடைய வரவால் நமக்கு கிடைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா நாவல், புதினம், சிறுகதை. அடுத்து இருபதாம் நூற்றாண்டில் பார்த்தோம்னா புது கவிதை. அடுத்து இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் பார்த்தோம்னா நறுக்குகள். அடுத்து இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் பார்த்தோம்னா நறுக்குகள், கசல். அப்போ சங்கத்தில் மலர்ந்தவள் இன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நறுக்குகள், கசல் என்ற துறையுடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றாள். இப்போ பார்த்துங்க, ஒவ்வொரு நூற்றாண்டுகளாக ஒவ்வொரு துறையும் வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம தமிழ் மொழியானது இதனுடைய தோன்றிய எத்தனையோ மொழிகளையும் வழக்கொழிந்து போயிடுச்சு. ஆனால் நம்ம தமிழ் மொழி மட்டும் இன்னைக்கு நம்மிடையே நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றன. அந்த நிலைநின்று கொண்டிருப்பதற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நம் மொழியில் இருக்கக்கூடிய சொல்வளம் தான். அப்போ தமிழ் மொழி